தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஈரானுக்கு பாகிஸ்தான் உறுதி அளித்தது. ஈரான் மீது தொடர்ந்து நான்காவது நாளாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. ரகசியமாக அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியில் ஈரான் ஈடுபட்டு வருகிறது. ஈரான் கையில் பேரழிவு ஆயுதம் கிடைத்தால் தங்களுக்கு ஆபத்து என கருதி இஸ்ரேல் முன்கூட்டியே ஈரானை தாக்க தொடங்கியிருக்கிறது. ஈரானின் அணுசக்தி மையங்கள், ராணுவ தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் குண்டுமழை பொழிகிறது. ஈரானும் பதிலடி தந்து வருகிறது. இஸ்ரேலில் இதுவரை இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அதே சமயம் ஈரானில் இழப்பு அதிகம். அங்கு இருநூற்று இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இரு நாடுகளும் மாறி மாறி குண்டு வீசுவதில் தீவிரம் காட்டி வருவதால் மத்திய கிழக்கில் அமைதியின்மை ஏற்பட்டு இருக்கிறது. இச்சூழலில் I R G C எனப்படும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தளபதியும் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினருமான மொஹ்சென் ரெசாய் இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்தார். ஈரான் மீது இஸ்ரேல் அணுகுண்டு வீசி தாக்கினால் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது அணுகுண்டு வீசி தாக்குவோம் என்று பாகிஸ்தான் உறுதியளித்து இருக்கிறது என மொஹ்சென் தெரிவித்தார். ஈரானுக்கு பக்கபலமாக நிற்பதாக பாகிஸ்தான் சொல்லியிருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக முஸ்லிம்கள் ஒன்றுபடுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. எங்களிடம் இன்னும் உலகத்துக்கு தெரியாத மறைக்கப்பட்ட திறன்கள் இருக்கிறது என ஈரான் தளபதி கூறினார். ஆனால் இதை பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் குவாஜா முகமது ஆசிப் மறுத்துள்ளார். இஸ்ரேல் மீது அணுகுண்டு வீசுவதாக ஈரானுக்கு எந்த உறுதிமொழியையும் தரவில்லை என்று கூறியுள்ளார். சர்வதேச அணுசக்தி ஒழுங்குமுறை ஒப்பந்தத்தில் பாகிஸ்தான் கையெழுத்து போட்டிருக்கிறது. எங்கள் மக்களின் நலனுக்காகவும் எதிரிகளிடமிருந்து எங்கள் நாட்டை பாதுகாக்கவும் தான் எங்களின் அணுசக்தி திறன் உள்ளது. இஸ்ரேலால் உருவாக்கப்படும் மோதல்கள் பற்றி மேற்கத்திய உலகம் கவலைப்பட வேண்டும். அது முழு பிராந்தியத்தையும் அதற்கு அப்பாலும் மூழ்கடிக்கும். முரட்டு நாடான இஸ்ரேலுக்கு ஆதரவளிப்பது பேரழிவை ஏற்படுத்தும் என பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் குவாஜா ஆசிப் கூறியுள்ளார்.